மான் மாதிரி இருக்கு.
முடி இருக்காது, ஒரு டிராப் கூட முடி கிடையாது. சிங்கத்தோட தோரணை மட்டும் தான் விட்டு வச்சிருக்கேன்.
ஆ அண்ணா தான் வந்து கோட் ஃபார்மோட ஓனரு.
நிதின் அந்த மாட்டை பிடிச்சிட்டு
பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு இது பார்த்துருவோம் எப்படி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே கிடாய்ங்களெல்லாம் வந்து சும்மா தரமான கிடாயை வந்து சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வளர்த்துட்டு இருக்காரு. இப்போ இன்னைக்கு நம்ம கொண்டு வந்து எவ்வளோ நாள் தான் ஆகுது நம்ம ஆடுங்கள்லாம் வந்து?
பக்ரீத் முடிஞ்சு ஒரு வாரத்தில் எடுத்தேன் எல்லாத்தையுமே.
போன வருஷம் பக்ரீத்துக்கு முன்னே எடுத்திருக்கீங்களா?
ஆமாம், பக்ரீத் முடிஞ்சு ஒரு வாரத்தில்.
எல்லாமே ஒரு வாரத்தில் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகேண்ணா.
எல்லாமே எட்டையபுரம் சந்தையில தான் எடுத்தேன்.
எட்டையபுரம் நீங்கள் இங்கேருந்து போயிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்தீங்க.
இங்கேருந்து போய் பர்ச்சேஸ் பண்ணி நானே ஓனாக பர்ச்சேஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆ எடுத்துகிட்டு வந்தீங்க.
ஆமாம்,
அப்போ நமக்கு இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்ண்ணா வருது? நம்ம போய் அங்கே 530 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க.
530 கிலோமீட்டர் வரும். ஆமாம்
கொண்டு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இது வரைக்கும் போயிட்டுருக்கு, நல்லா தான் போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
பாருங்க நண்பர்களே, கோட் ஃபார்மு அவரே சொந்தமாக ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இப்போ ஒரு 35 கடாய்கள் வந்து நம்ம கிட்ட பக்ரீத் சேலுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்காரு எல்லாமே. அடுத்த வருஷத்துக்கும் இதே மாதிரி தான் வந்து அவர் ரெடி பண்ண போகிறதா சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கிடாய் ஒன்று ஒன்று பாருங்கள், நல்லா தரமான கிடாய். அவர் ஃபார்மை பார்க்கும்போது அந்த அளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாகவும் வச்சிருக்காரு. இப்போ அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம் என்ன ரேட்டு, எப்படி சேல் பண்ண போகிறாரு. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் லாஸ்ட் டைம் வந்து நம்ம ஊரில் இருக்கிற லோக்கல் ஆடுங்களே வந்து சேல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அண்ணா வந்து கரெக்டாக தரமான ஒரு கிடாய்களை வந்து சூஸ் பண்ணி கொண்டு வந்து 500 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி கொண்டு வந்து நம்ம ஊரில் வச்சுருக்காரு. ஏன்னா நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து ஃபஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் வந்து நம்ம தெளிவான ஒரு இந்த மாதிரி தூத்துக்குடியிலேருந்து கொண்டு வந்து சேல் பண்ண போகிறது நம்ம அண்ணா தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா நெக்ஸ்ட்டும் நம்ம ஊரில் வந்து பக்ரீத்துக்கு இந்த மாதிரி செம்மறியாட்டு கடாய்களை வந்து சூஸ் பண்ணி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது. ஏன்னா இதோட விலையும் கொஞ்சம் கூட தான். நம்ம அங்கே கடையநல்லூர் போனாலும் சரி, அங்கேயும் வந்து உயிரடை என்ன ரேட்டுக்கு தராங்களோ அதே ரேட்டுக்கு வந்து நம்ம அண்ணாவை வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. நம்ம அவர்கிட்டே வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர்?
என்னோடய பேர் வந்து சிலம்பரசன்.
ம்
இது வந்து ஏரியா பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் கிராமத்தில் இருக்குது.
ம் இப்போ நம்மக்கிட்ட எத்தனை கடாய்ண்ணா இருக்குது?
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா போன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிடாய் வச்சுருந்தேன்.
ம்
இந்த டைம் வந்து ஒரு 32 கிடாய் வச்சுருக்கேன்.
32 கடாய்.
ஆமாம்,
இப்போ ஒன்று ஒன்றும் எவ்வளோ வெயிட்டுலண்ணா இருக்குது நம்மக்கிட்ட?
இப்போ பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இந்த கடாயெல்லாம் வந்து ஒரு 60-70 கிலோவுக்கு மீட் ஆகும்.
ஆ
70 கிலோ வந்து ஆவரேஜ் இப்போ மீட் ஆகிடும்.
ம்
ஆனால் நம்மக்கிட்ட வந்து ஒரு 40 கிலோவுக்கு மேலே தான் எல்லா கடாயுமே. இன்னைக்கு வெயிட்டுக்கு 40 கிலோ இருக்குது.
40 உயிரடை இருக்குது,
உயிரடைக்கு 40 கிலோ வந்து 70 கிலோ வரைக்கும். நம்ம இன்னும் 3 மாதம் பக்ரீத்தை மீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 80 கிலோ 90 கிலோ தாண்டிடும். ஒரு சில கடாய் 100 100 ப்ளஸ் வரும்.
தாண்டிடும்.
இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 100 மீட் பண்ண வாய்ப்பு இருக்குது.
100 மீட் பண்ண வாய்ப்பு.
இன்னும் பல்லே போடலை.
ஆ ம்
பாருங்க, பல்லே போடலை, பல் போடாத குட்டி தான், பல்லே போடலை.
ஆமாம்.
இது 100 மீட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்பயே வந்து ஆனால் என் பையன் எல்லாத்தையுமே பிடிச்சிப்பான். எல்லா கடாயும் கூட நல்லா சோர்ஸாக இருப்பான். ஆனால் ஒன்றுமே பண்ணாது.
பாருங்கள் எவ்வளோக்கு எந்த அளவுக்கு பிடிச்சி. ஏன்னா பெரிய ஆளுங்களே வந்து கிட்ட போகிறதுக்கு பயமாக இருக்குது, இடிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் வேலை வந்து அடிக்கும், இது கொம்பில் அடிக்கும்.
ஆ
ஆனால் என் பையன் நல்லா என்ன பண்ணாது, பசங்க எல்லாமே இது கூட நல்லா மீட்டாக விளையாடுவாங்க.
ஆ அண்ணா இப்போ தீவன முறையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. நம்ம எப்படி தீவனம் இதுக்கு இந்த இப்போ ஒரு வருஷத்துக்கு இப்போ எத்தனை 8 மாதம் ஆயிருக்குமா சம்திங்க?
8 மாதம் ஆச்சு.
8 மாதம் ஆயிருச்சு. நீங்கள் வாங்கும் போது எத்தனை மாதம் குட்டியை நீங்கள் வாங்குனீங்க?
நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு 3 விதமான குட்டியை பர்ச்சேஸ் பண்ணேன். எப்படின்னா ஒரு சிலர் ஹை ரேட்டில் பார்ப்பாங்க, மிடில் ரேட்டில் பார்ப்பாங்க, சின்ன ரேட்டில் பார்ப்பாங்க. அதனால 3 விதமாக பர்ச்சேஸ் பண்ணேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,000 ஜோடி, 20,000 ஜோடி, 15,000 ஜோடி அந்த மாதிரி வந்து கால்குலேட் பண்ணி தான் எடுத்து அன்னைக்கு எடுக்கும்போது.
ம்.
ஏன்னா ஒரிஜினல்ன்றதுனால ரேட்டு வந்து நமக்கு வந்து அங்கே அதிகமாக கேட்பாங்க.
ஓகே.
நம்ம கிராஸ் பிரீட் எடுத்தால் வந்து ரேட்டு கம்மியாக கிடைக்கும்.
ம்.
ஆனால் இதுலேயே ஒரு சிலர் வந்து கிராஸ் இது இது பத்தமா ஜோடியில் எடுத்த குட்டி தான்.
ம்.
ஆனால் இது வந்து நாடோட கிராஸாக இருந்தால் பாருங்க வெயிட் கம்மியாக இருக்குது.
ஆ.
இதே ஈக்குவல் தான் இது எடுத்தால் 90. இது வந்து ஒரிஜினல் ஒரிஜினல் 90 ரூபா வரும்.
ஆ.
அதே மாதிரி இதெல்லாம் ஒரிஜினல். இந்த கொம்புங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு மேலே இருக்கும்.
ஆ.
இப்போயே ஒரு ஜான் 1.5 ஜான் வரும் இந்த கொம்புங்க. இது டோட்டலாக பார்த்தா தோரணையாகவும் இருக்கும். இது பூராமே முடி வெட்டிருக்கு, பளிச்சுன்னு முடி வெட்டி வெறும் இது மட்டும் தான் இருக்குது.
ஆ.
பளிச்சுன்னு முடி இருக்குது. இது மாதிரி இதான் முடி, அது ஒரிஜினல் தோற்றம் இதுதான்.
ம்.
நான் முடி வெட்டாத குட்டியை காமிக்கிறேன் பாருங்க அது எப்படி இருக்குன்னு.
ம்.
அதை விட இதெல்லாம் சின்ன பெரிய குட்டியாக இருந்தது. வாங்க காமிக்கிறேன்.
ஆ. பாருங்க நண்பர்களே, 32 கிடாயும் பக்ரீத் சேலுக்காக தான் வச்சிருக்காரு. நமக்கு யாருக்குன்னா புதுசாக இப்போ பண்ண வைக்க போகிறீங்க நம்ம ஊரில், நம்ம கிருஷ்ணகிரி, நான் அது மட்டும் இல்லை திருப்பத்தூர், இந்த பக்கம் வேலூர், இந்த மாதிரி ஏரியாவில் எங்கன்னா புதுசாக பண்ண வைக்கணும் அப்படின்னு நினச்சாலே அண்ணா வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம்.
இந்த கடாயெல்லாம் பாருங்க. அந்த 25,000 ஜோடி எடுத்து பார்த்தியா, இந்த கடாய் இன்னைக்கு வெயிட்டுக்கு இது வந்து 70 கிலோ தாண்டுது.
ம். தாண்டும்.
70 கிலோ தாண்டி தான் இருக்கு லைவ் வெயிட்லேயே. இதை பாருங்க, இது முடி வெட்டாத கடாயி நிற்கிற போய் எழுப்பிடுறோம்.
ஆ.
அந்த கடாய் எழுப்பிடு. இதை பாருங்க, இது முடி வெட்டாத கடாய். இது எவ்வளவு தோற்றம் பார்த்தீங்களா?
பாருங்க.
இது முடி வெட்டலை. இது வந்து நான் அடுத்த வருஷம் பீடிங் கோசம் வச்சிருக்கேன். நான் என்னோட பீடிங் வந்து ஒரிஜினல். இது இந்த ஒரிஜினலாக நம்ம கண்டுபிடிக்கணும்னா இந்த செவலை கலர் இருக்கணும்.
ஓகே. ம்.
இன்னொன்று இங்கே பார்த்தீங்கன்னா மான் வடிவத்தில் இங்கே குழி விழும். நம்ம வண்டலூர் ஜூவெல்லாம் போனாங்கன்னா மானுங்க குழி இருக்கும்.
ம்.
இங்கே பாருங்க, குழி இருக்கு பாருங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த பொட்டுக்குட்டியோட இதையே வந்து அதான் இங்கே குழி இருக்கு பாருங்களா. இந்த குழி இருக்கு பார்த்தீங்களா, இந்த குழி விழும்.
ஆ.
அதே மாதிரி இந்த வால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும்.
ம். ஓ,
வால் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். இதான் ஒரிஜினல்.
இப்படிதான் நம்ம பார்த்து வாங்கணும் குட்டி.
இப்படி தான் பார்த்து வாங்கணும். வாங்கும்போது ரத்த செவலையில் இருக்கணும்.
ஆ.
ஒயிட் கலரு ஷேடு தான் அது வந்து மிக்சடு.
மிக்சடு.
மயிலம்பாடியோ பொட்டுக்குட்டியோ மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி கலர்னா ஒரிஜினல்.
ஆ.
இது ரத்த செவலை கலர் ஒரிஜினல். இதுதான் ஒரிஜினல். இது வந்து அடுத்த பீடிங் கோசம் நான் வச்சிருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு டைம் சண்டையில் கொம்பு உடஞ்சிருச்சு, அதனால பீடிங் கோசம் வச்சிருக்கேன் இந்த கடாயை.
ஆ.
இன்னைக்கு இது உயிரடிக்கு வந்து 75 கிலோ இருக்கு உயிரடிக்கு.
பக்ரீத்து சேலுக்காக தான் நண்பர்களே.
ஆமாம்,
மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 35 கடாயும் அந்த ஒரு இதுக்காக தான் வந்து வளர்த்துட்டு இருக்காரு. பாருங்க, சொந்தமாக வந்து தீவனமும் வந்து கடையிலலாம் வாங்குறதுல சொந்தமாக தயாரிக்கிறாரு. மிக்சிங் இவர்கிட்ட மிஷின் இருக்கிறதுனால எந்தெந்த தீவனம் எவ்வளோ எவ்வளோ போட்டு எப்படி மிக்ஸ் பண்ணணும் இது முதல் கொண்டு வந்து அண்ணாவே வந்து ரெடி பண்ணுறாரு. சொந்தமாக ஒரு பண்ணை அமைக்கணும்னா குறைஞ்சது ஒரு 1லேருந்து 1.5 ஏக்கர் நிலம் வச்சு அவரே வந்து தீவன பயிர் முதல் கொண்டு எல்லாமே மிக்சிங்கை வச்சிருக்காரு. பாருங்க, அவரோட தோட்டம் தான் இது எல்லாமே. இதில் தான் அவர் அவருக்கு தேவையான தீவனத்தை ரெடி பண்ணிக்கிறாரு. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா இதை பார்க்குறதே இல்லையா, அவங்களோட ஒய்ஃப் தான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க.
அம்மா கூட விடு.
அந்த அளவுக்கு அவங்க பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்களோ. இன்றைக்கி ரேட்டுக்கு நம்ம ஊரில் நம்ம டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரியும் வந்து ஒரு பண்ணை வந்து வச்சுருக்காங்க. நல்ல தரமான ஒரு பண்ணை நண்பர்களே. கெடாயும் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. கண்டிப்பாக அது முடி வெட்டினதுக்கப்புறம் பார்த்தா தான் அவர் கொஞ்சம் நீட்டாக தெரியும்னு சொல்லி முடியும் வெட்டி வச்சிருக்காரு. நம்மளோட கெடாயெல்லாம் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா லோக்கலில் வந்து சந்தைக்கு பிடிச்சிட்டு போய் பிடிச்சிட்டு வரணும் அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். அதனால தான் அண்ணா வந்து டைரெக்டாக நம்ம கட்டே வந்தாலும் சரி, ஒரு குட்டி வாங்கினாலும் சரி, 10 குட்டி வாங்குறதுனாலும் சரி, பக்ரீத்துக்கு புக்கிங் போயிட்டு இருக்கு அண்ணா கிட்ட ஆல்ரெடி. நமக்கு தேவைனாலே வந்து யாருன்னா ஒரு புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். அண்ணா எப்போ வருவாருன்னு சொல்லி கேட்டுட்டு வந்து நீங்கள் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எத்தனை மாதத்து குட்டினா? இது கொஞ்சம்
இது நான் எடுக்கும் போது ஒரு 4 மாச குட்டி தான், 4-5 மாச குட்டி.
4
இன்னைக்கு இது உயிரடைக்கு வந்து ஒரு 50 கிலோவுக்கு மேலே இருக்கும்.
50 கிலோ இன்றைக்கி இருக்கும்.
50 கிலோவுக்கு மேலே இருக்கும். இப்போ நான் பக்ரீத் விற்கும் போது இதெல்லாம் மினிமம் 70 தான் மீட் பண்ணுறேன்.
மெழுகு மீட் பண்ணோம்.
70 மீட் பண்ணி தான் வெளியே தான் இருக்கும். இது வந்து கொம்பு தோரணை தான், இது அழகுக்கு தான், தோரணைக்கு தான் பைசாவை தவிர கறியை மீட் பண்ணி நம்ம பைசா சொல்லலை.
ம் சொல்லலை.
இது வளர்ப்புக்கு, இந்த தோரணைக்கு, இந்த அழகுக்கு தான். இப்போ என் பசங்களே இதை பிடிச்சிட்டு போறாங்கன்னா அந்த தெருவில் போனால் அழகா இருக்கும் பார்க்க.
ம்
இப்போ நான் ஒரு 5 கிடாய் நான் வெளியே கட்டி தனியாக இப்போ வீடியோ காமிக்கிறேன் பாருங்க.
ஆ
அந்த கிடாய் எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொன்றும் தனித்தனியாக.
இல்லை, தனித்தனியாக இருக்குது. நல்லா தீவன முறையாக நீட் அண்ட் க்ளீனாக எல்லாமே பாருங்கள் நண்பர்களே. எல்லாமே என்னென்ன மிக்சிங் பண்ணி போட்டிருக்காரு. ஒன்ஸ் ஒரு நாளைக்கு ஒன்ஸ் வந்து கலப்பு தீவனமும் மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் தான் கொடுத்துருக்காரு. சொந்தமாக வந்து அவர் தயாரித்து கொடுக்கறதுனால மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் வரல. இது வரைக்கும் அவர் ஒரு குட்டி கூட வந்து அவர்கிட்ட ஃபெயிலியர் ஆகாமல் பாதுகாத்து வச்சிருக்காரு அப்படின்னா எவ்வளோ அவரோட இது இருக்குன்னு பாருங்கள். இதோட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது பேட்ச் அவருக்கு. இதுக்கு முன்னே வந்து கொண்டு போய் நம்ம லோக்கல்ல நீங்கள் சேல் பண்ணியிருக்கீங்களா இல்லை இது எப்படி?
ஜோடி 80,000 ரூபான்னு கொடுத்தேன் போன டைம்.
ம்
அதை வந்து வாணிபுர சந்தையிலையும் கொடுத்தேன், இங்கே மற்றப்பள்ளி செவ்வாய் சந்தையிலையும் கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ
80,000 ஜோடி கேட்டு 85 வரையும் போயிட்டு அப்புறம் 83,000 ரூபாய்க்கு கொடுத்தேன்.
கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நம்ம ஊர் கடாயே செம்மறியாட்டு
கம்மி ரேட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிடாய் வந்து ஆவரேஜாக 30,000 கொடுத்தேன்.
30,000 ரூபாய்க்கு போயிருக்கு.
30,000 ஒரு கிடாய் கொடுத்தேன்.
ஏன்னா நம்ம ஊர் செம்மறியாட்டு கடாய்களும் இந்த ரேஞ்சுக்கு வந்து
இந்த கிடாயை வந்து நான் இன்னைக்கு ரேட்டுக்கு இங்கே விற்றா நான் ஒரு உயிரடைக்கு கால்குலேட் பண்ணோம்னா 30,000 விற்கலாம். ஆனால் இதே நான் கடையநல்லூர் எடுத்துகிட்டு போனால் இதனோட கிடாயை வந்து 60,000 ரூபாய் விற்கலாம்.
60,000 ரூபாய் விற்கலாம்.
60,000 ரூபாய். ஏன்னா அங்கத்து மார்க்கெட்டிங் வந்து இந்த கடாய்க்கு மதிப்பு வேற, இங்கோட மதிப்பு வேற.
வேற. ஏன்னா இங்கே நம்ம ஊருக்கு வந்து அந்த அளவுக்கு இந்த விளக்கம் தெரியல.
இதனோட விளக்கம் தெரியல. இன்னொரு மேட்ரு, நம்ம எல்லா கறியும் சாப்பிட்டு பாருங்க.
ஆ
ஆனால் இந்த பொட்டுக்குட்டியோட கறியை சாப்பிட்டு பாருங்க, கறியோட டேஸ்ட்டே வேற மாதிரி தான் இருக்கும்.
ஆ
நான் அதான் சொன்னல, இந்த குட்டி எல்லாமே இந்த இடத்துல பள்ளம் உணும்.
நம்மளோட இடத்த. ம் ம்
மானோட தோற்றத்தோட ஜீன் இந்த மாதிரி தான் இதோட கணக்கு என்ன பொறுத்தவரையில.
Okay okay.
ஏன்னா இந்த தோட்டம் நான் பார்த்தேன், ரெண்டாவது ஜூவில் மானை பார்ப்போம்.
ஆ
அப்போ பார்த்தா இதில் இந்த இடத்துல குழி இருக்கும், அது விரிஞ்சு அதே மாதிரி தான் இந்த குட்டிங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆட்டில் இருக்கு.
இப்போ நீங்கள் அங்கே வாங்கும் போது உங்களுக்கு யாருன்னா புரோக்கர் மூலியமாக வாங்குனீங்களா?
புரோக்கரெல்லாம் இல்லை, நமக்கு நண்பர் ஒருத்தர் இருந்தார், இங்கே பழக்கமானார், அவரும் நானும் தான் பர்ச்சேஸ் பண்ணோம் ஒன்றா தான்.
நீங்களே சொந்தமா? ஆ ஆ ஒன்றா ரெண்டு பேரும்.
இந்த டைம் அப்படி பண்ண போகிறதில்ல, அங்கங்கே யார் ஒரிஜினல் வச்சுருக்கோ அங்கங்கே ரெண்டு ரெண்டு குட்டியாக மூணு மூணு குட்டியாக எடுத்துட்டு அவங்க கிட்டே ஒரிஜினல் பெட்டை குட்டி எடுக்க போகிறோம்.
ஆ ஆ
அங்கே பார்த்தீங்கன்னா பெட்டை குட்டியோட ரேட் வந்து கொடுக்குறதுல 4 மாதம் குட்டி 50,000 ரூபா சொல்கிறாங்க ஜோடி பெட்டை குட்டியை. கிடாய் வந்து நமக்கு ஆவரேஜ் 20,000 கொடுப்பாங்க. ஆனால் பெட்டை தரமாட்டுறாங்க. அதே நம்ம ஈழ்ற கண்டிஷனில் ஒரு இப்போ இந்த கிடாய் வந்து இந்த பெட்டை வந்து நமக்கு ஈழ போகுதுன்னா அதனோட உயிரடைக்கு எல்லாம் கால்குலேட்டெல்லாம் கிடையாதுங்க. ஒரே ரேட் ஜோடி வந்து 70,000 80,000 சொல்லுவாங்க. நம்ம அவ்வளோ பணம் கொடுத்து எடுத்து நம்ம இங்கே இது பண்ண முடியாது. நம்ம குட்டியாக ஒரு 40,000 45,000 ஜோடி எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம ப்ரீடிங் பண்ணிக்கலான்றதா ஒரு ஐடியா. ஃபஸ்ட் டைம்.
பண்ணலாம் கண்டிப்பாக. அந்த நெக்ஸ்ட் டைம் நீங்களும் பண்ணுங்கள், பார்ப்போம்.
ஆமாம்
ஏன்னா நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த மாதிரி தூத்துக்குடியிலேருந்து கொண்டு வந்தது, இந்த மாதிரி திருநெல்வேலியிலேருந்து கொண்டு வந்தது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா யார் கட்டியும் கிடையாது.
ஆமாம், யாரும் இது மாதிரி இங்கே கொண்டு வரல. நான் என்ன சொல்கிறேன்னா, போன டைம் நான் வாணியம்பாடி சந்தைக்கு கொண்டு போனேன். ஒரு 2000 கிடாய் இருந்தது.
ம். ஆ.
அதில் பார்த்தா என்னோட 14 கிடாய் தனியாக நின்றது.
ஆ.
அந்த 14 கிடாயை வந்து பார்க்காத ஆளும் கிடையாது, ரேட் கேட்காத ஆளும் கிடையாது.
ஆ. கிடையாது.
ஆமாம், ஏன்னா அந்த அத்தனை கிடாய்க்கு நம்ம கிடாய் டப்பு கொடுத்தா நின்றுது தனியாக. ஏன்னா அந்த அளவுக்கு தோரணம் அழகு.
ஆ. இப்போ நீங்கள் போன வச்சு வந்து நம்ம ஊர்லேயே சேல் பண்ணிட்டீங்க எல்லாமே.
எல்லாமே இங்கே முடிச்சிட்டோம்.
எல்லாமே நம்ம ஊர்லேயே முடிஞ்சிருச்சு.
ஆமாம்,
இப்போ வந்து நம்ம போன வருஷம் நம்ம ஊர் செம்மறியாட்டு கடாய்களுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க? நம்ம போன வருஷம் என்ன வந்து சேல்
ஏன்னா நம்ம ஊர் செம்மநாட்டு கிடாய்ங்க 30 கிலோ 40 கிலோக்கு மேலே வெயிட் ஏறாது.
வெயிட் ஏறல.
என்னதான் நீ தீவனம் கொடுத்தாலையும். ஆனால் இந்த ஒரிஜினல் எட்டையபுரம் பொட்டு இது மதுரைக்கு சண்டைக்குன்னு யூஸ் பண்ண கிடாய்ங்க சண்டை.
ஆ.
அதனால இந்த கொம்பு பாருங்களேன், ரெண்டு ஜாயிண்ட் ஆகிடும். இந்த கொம்புங்கெல்லாம் ஜாயிண்ட் ஆகிருக்கும்.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கொம்பும் ஜாயிண்ட் ஆகும். வாங்களா, அந்த கொம்பு பியூரா புல்லாக ஜாயிண்ட் ஆன மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 70 கிலோ 80 கிலோ அசால்ட்டாக மீட் ஆகும். அது ஒரு வருஷத்துல ஒரிஜினலாக இருந்தால் மட்டும் தான் மீட் ஆகும். நீ வந்து கலப்பினம் அதே வந்து பீடிங் தப்பு இருந்தால் மீட் ஆகாது 70 கிலோலாம். ஆனால் ஒரிஜினல் இருந்தால் மீட் ஆகும். இதே நம்ம நெல்லூர் ஜுரிப்பி சொல்கிறாங்களே, அது வந்து மயிலம்பாடி குட்டியும் நெல்லூர் ஜுரிப்பி ஒன்று.
ஆமாம் ஆமாம்.
எப்படின்னா அது நம்ம வந்து பீடிங்லேயே பார்த்தீங்கன்னா ஜீன் அது அதிகம், அது வேகமாக வளரும்.
ம். ம்.
ஆனால் இது அப்படி வளரவே வளராது.
வளராது.
மிஞ்சி போனால் மந்த்துக்கு நீ என்னதான் ஃபுட்டு எவ்வளோதான் டெக்னாலஜியாக கொடுத்தாலும் 4லேருந்து 5 கிலோக்குள்ளே மட்டும்தான் ஏறும்.
வேறு வெயிட்டு.
ஆமாம், நீங்கள் பச்சு இப்போ வந்து இது 1.5 வருஷமாக வளர்த்தாதான் அந்த 70 கிலோ நீ மீட் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இது கறி டேஸ்ட்டாகவும் இருக்கும், தோரணம் அழகாக இருக்கும்.
ம்.
இப்போ நெல்லூர் ஜுரிப்பிலாம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு வெள்ளையா தர அடிக்கருப்பாக அவ்வளோதான் குட்டி.
ஆமாம்.
இது அப்படி கிடையாது. 3 கலர் வரும். இந்த பாருங்க, பிளாக்கு, ஒயிட்டு, செவில,
ம். ஆமாம், 3 கலர்.
3 கலர். அந்த கொம்பு எல்லாமே பிளாக்ல. இந்த கொம்பு என்ன பண்ணா லைட்டாக நல்லா தண்ணி போட்டு கழுவிட்டு லைட்டாக விளக்கணை பூசிட்டோம்னு வச்சுக்கா, பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்கும் கொம்பு பார்க்கறதுக்கு. போன டைம் என்கிட்ட கேட்டாங்க அந்த கேள்வியை, பெயிண்ட் அடிச்சுன்னா நான் எடுத்து கீழே இந்த கல்லை எடுத்து சுரண்டி காமிச்சேன், பெயிண்ட் அடிச்சு செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம். ஆ. ஆ.
அப்புறம் பார்த்துட்டு அவங்களும் மிரண்டாங்க, இன்னும் கலரு இந்த கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த மாதிரி ஆடுகள் வந்து கிடையாது, ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் அந்த அளவுக்கு யாரும் கொண்டு வந்து வைக்கல யார் என் கொண்டு வரல.
யாரும் இல்லை இங்கே கொண்டு இன்னும் இல்லை.
இப்போ நம்ம சேலுன்னு வந்துச்சுன்னா இப்போ பக்ரீத்துக்கு முன்னிருந்தே நம்ம சேல் பண்ண போகிறதா ஐடியாவா, இல்லை உங்களுக்கு இப்போலேருந்தே எப்படி நீங்கள் அதை கொடுக்க போகிறீங்க?
இல்லை, நான் வந்து ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உயிரடைக்கு 50, 60, 70 தான் இருக்குது.
ம்.
பக்ரீத்ன்றது இன்னும் எனக்கு ஒரு 3.5 மாதம் இருக்குது.
ஆமாம்.
நான் புக்கிங் ஏன்னா பண்ணிக்கலாம், நீங்கள் ஒரு அட்வான்ஸ் போட்டு வைக்கலாம், இந்த குட்டி எனக்கு வேணும்ன்ட்டு.
ஆ ஆ
அன்னைக்கு ரேட்டுக்கு நான் என்ன மார்க்கெட்டிங் ரேட் இருக்கோ அந்த மாதிரி தான் நான் கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும்.
ஆமாம், ஏன்னா இப்போது இந்த கடையை வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 70 கிலோ இருக்குது.
அப்போ ஒரு மாதத்துக்கு முன்னே, பக்ரீத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே வந்து நம்ம ஃபார்மை விசிட் பண்ணிவிட்டு எந்த குட்டி தேவையோ அப்படின்னு அவங்க வந்து சூஸ் பண்ணாங்கன்னா அதை நம்ம புக் பண்ணி கொடுத்துடலாம் அவங்களுக்கு.
புக் பண்ணிக்கலாம்,
அவங்க தேவைன்ற போது வந்து பிடிச்சிட்டு கூட போகலாம். கெடா வெட்டுக்கு தேவைன்னாலே வந்து நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி கான்டாக்ட் எடுத்துக்கலாம்,
வாங்கிக்கலாம். ஏன்னா அது வந்து தோரணையும் நல்லா அழகாக இல்லை. ஏன்னா என்கிட்ட வந்து ஒரு சில குட்டி வந்து கொம்பு ஒடிஞ்சிருக்கு, அந்த மாதிரி குட்டியை கொடுத்துருவேன்.
கொடுத்துருவீங்க.
அந்த மாதிரி எதனா ஒரு ஃபங்க்ஷனு அந்த மாதிரி இது கேட்குறான்னா கொடுத்துருவேன்.
ஆ கொடுத்துடலாம். ஒன்றும் அந்த அது
ஏன்னா பக்ரீத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சொச்சையும் கூட இருக்கக்கூடாது.
ஆ
கொம்பு எப்படி இருக்கணும், அதனோட ஏன் புண்ணு கூடாது, ஆடு நெளிஞ்சிருக்க கூடாது, தோரணையாக இருக்கும், அழகாக இருக்கணும்.
ஆ
ஒரு தெருவில் பிடிச்சிட்டு போகிறாங்கன்னா அந்த கடையை 4 பேர் திரும்பி பார்க்கணும்.
ஆ
அந்த மாதிரி இருந்தால் தான் பக்ரீத்துக்கே சேல் கொடுப்பேன் நான்.
ஓகே.
மற்ற எந்த கடையும் சொச்சம் உள்ள கடையை எதுவுமே தரமாட்டேன்.
நம்ம கிட்ட அந்த மாதிரி தான் இருக்குது கெடா எல்லாமே அப்படி தான் இருக்குது.
ஆமாம், எல்லா கடையும் அப்படி தான் இருக்குது.
எதுவும் ஒன்றும் மிக்சிங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
எந்த அந்த மிக்சிங்கு அந்த மாதிரி சொச்சம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஆ
எல்லாமே தனித்தனியாக பாருங்க, மந்திரத்துக்கு கட்டுற மாதிரி 2 கயிறை கட்டிருக்க பாருங்க.
ம். முச்சாணி போட்டு கட்டி வச்சுருக்கீங்க.
எதுவுமே சிங்கிள் கவரில் கிடையாது, எல்லாமே டபுள் கவரில் இருக்கும்.
ஆ
எதுவும் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடாது.
சண்டை போடாமல் தனியாக வச்சுருங்க.
ஆமாம்,
இப்போ தீவன முறைகளை பற்றி சொல்லுங்கள். நம்ம தீவனம் தானா?
தீவனம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஜிஞ்சுவா பில்லு வச்சுருக்கேன்.
ம். ஆ
அதை விட்டால் கோயிஸ் 39, அதுக்கப்புறம் வந்து மக்காச்சோளமும் கம்பும் நேப்பேரு, அப்புறமா அகத்தி. இது வந்து பசுந்தீவனமாக கொடுக்குற மதியத்தில்.
ம்
அதே காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் கொடுக்குறேன். இல்லாத இது ஓனா நானாக ரெடி பண்ண தீவனம் அடர் தீவனம்.
ம்
அவரை நொய், தோர நொய், உளுந்து நொய், பூசா, பச்சரிசி தவிடு, பச்சரிசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோயா புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கடலை புண்ணாக்குலேயே எண்ணெய் எடுத்தது, பியூர் எண்ணெய் எடுத்த கடலை புண்ணாக்கு.
ம்
இது எல்லாத்தையும் நானாக. அப்புறமா மினரல் மிக்சர் எப்படின்னா இந்த கால்சியம் குறைபாடு எதுவும் இருக்கக்கூடாது இந்த ஆட்டுக்கு.
ம் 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 ம்
கால் பெண்டோ, எதுவும் தோல் நோயோ, இல்லை முடி உதறதோ எதுவுமே இருக்கு பாருங்க.
ம்
ஒரு முடி கூட உதறாது அந்த மாட்டில், ஒரே ஒரு முடி கூட உதறாது, க்ளீனாக ஆடு.
ஆமாம் ஆமாம்,
அப்படின்னும் போது நம்ம இதெல்லாம் கொடுத்தா தான் அதை மெயின்டைன் பண்ண முடியும்.
கரெக்டு தான்.
அது மினரல் மிக்சர் எங்கே வாங்குறேன்னா கவர்மெண்ட்லேயே வாங்குவோம் நான்.
ஆ ஓகே.
அந்த கால்சியம் தாது உப்பு வந்து கவர்மெண்ட்லேயே வாங்கி மிக்ஸ் பண்ணிப்பாங்க தீவனத்தில். அப்புறம் வந்து புளியங்கொட்டை நொய், இது எல்லாத்தையும் நான் வேக வச்சு மிக்ஸ் பண்ணி காலையில் 1 கிலோ, சாயந்தரம் 1 கிலோ தருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா மதியத்தில் வந்து பசுந்தீவனமும்,
வேகுது பாரு அது என்ன பெட்டா.
நைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கு மேலே துவரை பொட்டு ஓனா நம்ம விவசாயத்துலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சிடும், அதை துவரை போட்டு நைட்டில் போடுவேன். அடர் தீவனம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மிக்சிங் பண்ணுறது. உலர் தீவனம் பார்த்தீங்கன்னாக்கா வேர்க்கடலை கொடி, உளுல் பொட்டு, துவரை பொட்டு இதை கொடுப்பேன். பசுந்தீவனம் இந்த 3 ஐட்டம்.
பாருங்க நண்பர்களே, எல்லா தீவன முறையும் சொல்லிட்டாரு. ரெண்டாவது வந்து மெடிசனு அது மாதிரிலாம் ஒன்றும் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே வரல அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இந்த குடல் புழு நீக்கம், இந்த மாதிரி லிவர் டானிக்கு இது மட்டும்தான்
குடல் புழு நீக்கம் மட்டும் 3 மாதத்துக்கு ஒன் டைம் பண்ணுவேன்.
பண்ணுவீங்க.
ஏன்னா அதோட எந்த தீவனம் எடுத்தாலும் நம்ம குடல் புழுன்னு இருந்துச்சுன்னா ஆடு குட்டி வளர்ச்சி வராது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதால் ஒரு டைம் பார்த்தோன்னா ஐவர்மெக்டின் பண்ணால் ஒரு டைம் வந்து ஆல்போன்ஸ் மாற்றி மாற்றி பண்ணுவேன்.
ஓகே, 3 மாதத்துக்கு ஒன்ஸ்.
3 மாதத்துக்கு ஒன் டைம் பண்ணுவேன், ஒன் டைம் பண்ணுவேன்.
மற்றபடி மெடிசனுக்கும் இவர் தேவையில்ல,
மெடிசன் எல்லாம் அந்த எந்த ஒரு இதுவும் ஃபால்ட்டு வந்ததில்லை.
வந்ததும் இல்லை. அதுதான் எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து எல்லா குட்டியுமே வந்து கரெக்டாக இவர் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காரு. ஏன்னா சூஸ் பண்ணதே வந்து அந்த அளவுக்கு அவர் சூஸும் பண்ணியிருக்காரு வாங்கும் போது சந்தையில். ரெண்டாவது மெயின்டெனன்ஸு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு மெடிக்கலோ இல்லை மற்றபடி இது பார்க்கணும், டாக்டர் வர வைக்கணும் அடிக்கடிக்கு, அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் இவர் நல்லா தான் வளர்த்து வச்சிருக்காரு. ஏன்னா ஒரு 35 கடாய் வளர்க்குறணுன்றது வந்து பெரிய விஷயம்தான். கரெக்டான ஒரு ரேட்டுக்கு தான். இதெல்லாம் கொஞ்சம் லாஸ்ட் பேட்சுன்னு வந்து அண்ணா சொல்லியிருக்காரு. இதுவும் வந்து பக்ரீத் சேலுக்காக தான் எல்லாமே நண்பர்களே. நீங்கள் ஒன்ஸ் வாங்கணும் அப்படின்னு விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்துக்கு முன்னே வந்து நம்ம ஃபார்மை விசிட் பண்ணிவிட்டு எனக்கு இந்த கடாய் தான் தேவை, அன்னைக்கு உயிரெடை என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு கொடுப்பீங்களான்னு கேட்காதீங்க. ஏன்னா புக் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா வந்து அது வெயிட் ஏறியும் இருக்கலாம், வெயிட் இறங்கி இருக்கலாம். ஏன்னா அந்த அன்னைக்கு சேலுக்கான ரேட்டில் வந்து கண்டிப்பாக அவர் கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காரு நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு நம்ம டிஸ்ட்ரிக், அதாவது வந்து திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, இந்த மாதிரி தருமபுரி இந்த சைட்டில் இருக்கிறவங்க யாருன்னா நீங்கள் கண்டிப்பாக பக்ரீத்துக்கு தேவை, மற்றபடி நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் தேவைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அண்ணா வந்து விசிட் பண்ணலாம். ஏன்னா இப்போலேருந்தே சில குட்டிகள் வந்து சேலுக்கும் ரெடியாக இருக்குது. ஏன்னா ஒரு வருஷம் தான் ஆக போகுது, இன்னும் 2 மாதத்தில் வந்து எல்லாமே சேல் ஆயிரும். ஒன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு விசிட் பண்ணி பார்த்துட்டு கடாய்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப தூரமும் கிடையாது. திருப்பத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான். திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக் ஏரியாவிலேருந்தே ஒரு 10 கிலோமீட்டர் தான் இருக்குது நம்மளோட ஃபார்மு, அண்ணாவோட ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அண்ணா வந்து அவரும் வந்து வெளியில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா அடிக்கடிக்கு அவருக்கு காலும் பண்ண தேவையில்லை யாரும். நீங்கள் விசிட் பண்ணுறதா இருந்தால் ஒரு வாரத்துக்கு முன்னே வந்து அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக ஒரு 10 ஆடு தேவை, 5 ஆடு தேவைன்னா கண்டிப்பாக அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு. வந்து நமக்கான ரேட்டு என்னவோ நீங்கள் நேரில் வந்து உக்காந்து அவர்கிட்ட ரேட்டை பேசுங்க. அன்னைக்கான ரேட்டு என்ன கிடைக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் கண்டிப்பாக வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. மற்ற இடத்துல என்ன ரேட்டோ அதே ரேட்டு நம்மவும் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா மற்றவங்கள மாதிரி ரேட்டு நான் ஒன்றும் அதிகமாக ஏன் நீங்கள் ரேட்டு சொல்லலைன்னு மட்டும் கேட்டுறாதீங்க. அன்னைக்கு என்ன ரேட்டு போயிட்டு இருக்கோ அந்த ரேட்டை வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஆட்டோட விலை கிலோ உயிரடை எவ்வளோ போதோ அதே மாதிரி நம்மளும் கொடுக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா ஓன் தீவனம் போட்டு வளர்க்குறதுனால நமக்கு அந்த மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் ஒன்ஸ் வந்து ஃபார்மை விசிட் பண்ணணும், பண்ணிவிட்டு உங்களுக்கான கடாயை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு பக்ரீத்துக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னே வந்து புக் பண்ணிட்டு போனால் தான், இல்லைன்னா இவர் அண்ணா வந்து கண்டிப்பாக சந்தைக்கு ஏற்றிடுவார். நம்ம பக்கம் இருக்கிற நண்பர்கள் யாருன்னா கண்டிப்பாக தேவைன்னு நினச்சிங்கன்னா நம்ம ஃபார்மை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாமே தரமான கடாய்களை வந்து அண்ணா சூஸ் பண்ணி வச்சிருக்காரு. எல்லாமே முடி வெட்டிக்கிறதுனால ஒரு மாதிரியா தெரியுது உங்களுக்கு. முடி இல்லாமல் முடியோட வந்துச்சுன்னா சும்மா பயங்கரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பாருங்க, எல்லாமே ஒரு கையை வந்து வச்சு பிடிக்க முடியல, அந்த தோரணையாக இருக்குது எல்லாமே ஆடுங்கள்லாம் வந்து பார்க்கறதுக்கு. நம்ம தூத்துக்குடியிலேருந்து அதுக்கு கிட்டத்தட்ட 530 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி கொண்டு வந்து இவர் வளர்த்துருக்காருன்னா நம்ம டிஸ்ட்ரிக்டில் அண்ணா தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும். ஏன்னா இல்லை இதுக்கு முன்னே யாருனா வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் உங்களோட ரேட் என்னன்றதை, எட்டையாபுரம் பொட்டாடு நீங்களும் வச்சுருக்கிறீங்களன்னா உங்களோட ரேட் என்ன அதையும் வந்து நம்ம சொல்லுங்கள்.
எட்டையபுரம் பொட்டு
ஏன்னா நல்ல தரமான கிடாயி நம்ம வீடியோவில் எல்லா கிடாய்களும் வந்து காமிச்சிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மெயின்டெனன்ஸும் பண்ணி வச்சுருக்காரு. முடிஞ்சால் நீங்கள் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணலாம். பக்ரீத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே அண்ணா வந்து இங்கே தான் இருப்பார். ஒரு மாதம் லீவ் போட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வரலாம், எப்போனாலே வரலாம், வந்து ஆடையும் புக் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம கையோட பிடிச்சிட்டு போகிறது இருந்தாலும் அண்ணா கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். இப்போவே கூட உங்களுக்கு வேணும்னா ஒரு ஆடு ரெண்டு ஆடு வேணும்னா ஒரு வாரத்துக்கு முன்னே நீங்கள் கால் பண்ணுங்கள், வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறையா வீடியோ போட்டிருக்கோம். ஆடுங்களை பார்க்கும்போது ஒரு சில ஆடு மட்டும் தான் வந்து பார்க்குறதுனால தோரணையாக தெரியும். ஆனால் இங்கே எல்லாமே இங்கே இருக்கிற 35 கடாயும் வந்து அவ்வளோ அருமையாக வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காரு சேலுக்காக, பக்ரீத்துக்காக. கொம்பும் வந்து 2 டைம் வந்து எடுத்துருக்கிறதா வந்து சொல்லியிருக்காரு. இப்போ வந்து டேரெக்டாக லாஸ்ட்டாக வந்து சேலுக்கு மட்டும் தான் எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொம்பு முடிச்சு விட்டுருக்காரு. அந்த அளவுக்கு வந்து தரமான ஒரு நம்மளுடைய கடாய்கள் வந்து ரெடியாக இருக்குது நண்பர்களே. கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னே வரலாம். நீங்கள் வந்து அண்ணா கிட்ட பேசிவிட்டு அண்ணாவோட கான்டாக்ட் நம்பர், அண்ணா உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9626295419. நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் எடுப்பேன். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு எடுக்கலாம், திரும்ப நான் கூப்பிடுவேன்.
நீங்கள் ஒன்ஸ் வாட்ஸ்அப்லேயும் கெடாய் தேவைன்னாக்கா நம்ம அமுச்சு விடலாம்.
பண்ணலாம்,
உயிரிடையில இத்தனை இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணி பேசிக்கோங்க.
பண்ணலாம்.
ஏன்னா அன்னைக்கு ரேட்டுக்கு என்ன போதோ அந்த ரேட்டுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஏன்னா ஆல்ரெடி கடையநல்லூர் ஒரு 5 கடாய் வந்து கேட்டிருக்காங்க.
ஆ
பெருங்கடாய் வந்து எனக்கு இந்த கடாய் வேணும்னு சொல்லி நான் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு கேட்டிருக்காங்க.
ஆ
அவங்க நான் புக் பண்ணிக்கிறேன்னாங்க. இல்லைங்க, ஒரு 2 மாதம் கழிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம் நான் சொல்லியிருக்கேன். கேட்டிருக்காங்க.
ஆ
ஏன்னா தெரிஞ்ச அங்கே நண்பருங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோட்டோ அமிச்சேன், வீடியோ அமிச்சேன்.
ஆ ம்
எனக்கு இந்த மாதிரி கடாய் வேணும்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. போன டைமே கேட்டாங்க, நான் தரல. இந்த டைம் கண்டிப்பாக அவங்களுக்கு நான் தர வேண்டியது இருக்கும். நீங்கள் யாருன்னா அதுக்கு முன்னாடி அதோட பெஸ்ட்டாக கேட்டால் அவங்களுக்கு தந்துட்டு போயிடுவேன். அவ்வளோதான் விஷயம்.
அவ்வளோதான்.
என்ன பொறுத்தவரை சேல்ஸ் அவ்வளோதான்.
நம்மளுக்கு வந்து சேல் பண்ணணும், சேல்ஸு தான்.
இவங்க அவங்க யாருங்க ஒன்ஸ் ஒரு கடாயை புக் பண்ணாங்கன்னா அந்த கடாயை யாருக்கும் தரமாட்டேன், அவங்களுக்கு மட்டும்தான் அது, எந்த மாற்றமும் கிடையாது.
ஆ தரமாட்டீங்க கண்டிப்பாக. டேக் போட்டு வச்சுருவோம்.
ஆமாம்,
ஏன்னா தரமான கடை பார்க்கறதுக்கு நம்ம மான் மாதிரி இருக்குது எல்லாமே.
இங்கே பாருங்க, இதோட தோரணையா இந்த அழகுக்கு தான் துட்டியே தவிர எனக்கு வந்து அந்த வெயிட்டுக்கு இதுக்கெல்லாம் கிடையாது. தோரணை அழகுக்கு தான் நான் துட்டு கேட்பேன் எப்பவுமே. ஏன்னா அதோட மெயின்டெனன்ஸ் தான் எனக்கு காரணம்.
ஏன்னா நம்மளோட ரேட்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த ஆட்டுக்கான விலை இப்போ நம்ம இங்கே சேல் பண்ணுறதாலும் இருந்தாலும் சரி, இல்லை அவர் வாங்கிட்டு வந்த இடத்துல கொண்டு போய் சேல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அந்த ஊருக்கு அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம்,
என்றைக்கும் வந்து நம்ம யார்கிட்டையும் ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா தேவையில்லை. நம்ம செலவு பண்ண காசு நமக்கு வரணும். அதே மாதிரி நம்ம அன்னைக்கு என்ன ரேட்டு என்னவோ அந்த ரேட்டை வந்து நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு நண்பர்களே. ஏன்னா அதனால தான்.
இங்கே பாரு, ஒரே குட்டியில் கூட முடி இருக்காது, ஒரு டிராப் கூட முடி கிடையாது.
ஆ
எல்லாமே முடி க்ளீன் பண்ணியிருக்கேன். இதுதான் முடி.
ம்
உங்களுக்கு அந்த தோரணைக்கு, சிங்கத்தோட தோரணைக்கு மட்டும் தான் விட்டு வச்சிருக்கேன், அதுதான் முடி.
ஆ
இதில் பாருங்க, இந்த கடாயெல்லாம் பாருங்க, கொம்பை பாருங்க எப்படி இருக்கு.
ம்
இது ஃப்ரண்ட்ல இந்த கொம்பு பார்த்தீங்களா, இது தோரணே வேற மாதிரி இருக்கும். என் பசங்களே பிடிப்பாங்க இந்த கடாய்ங்களை எல்லாத்தையுமே. பூராமே முடி, இது மட்டும் தான் முடி, இதெல்லாம் பூரா முடி எடுத்திருக்கேன் பளிச்சுன்னு.
ஆ. பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது கெடாய் ஒன்று ஒன்று பார்க்கறதுக்கு. நண்பர்களே உண்மையிலேயே சொல்கிறேன், தரமாக வந்து கெடாயை வளர்த்து வச்சிருக்காரு, அதுதான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது அவ்வளோ சர்வசாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா நம்மளும் வந்து ஆடு வச்சுருக்கோம். ஏன்னா பாருங்க எவ்வளோ தரமான ஒரு கெடாய்கள். ஆனால் இது வந்து ஒரு கொம்பு உடஞ்சிருக்கு.
கொம்பு வந்து போன வீக்கில் தான் உடஞ்சிது. ரெண்டு கடாய்க்கும் ஒரே சேமில் உடஞ்சிச்சு.
ஆ.
ரெண்டு கடாய் காமிக்கிறேன் பாருங்க. இது நான் பீடிங் கோசம் வைக்க போறேன் கடாய்.
Okay okay
ஏன்னா இது ஒரிஜினல் இருந்தாலும் இது பீடிங் வச்சு போறேன். அடுத்த டைம் பீடிங்க்கு இது.
ஓகே.
இன்னைக்கு வெயிட்டுக்கு 70 கிலோ இருக்கு.
70 கிலோ.
தாராளமாக இருக்கும்.
70 கிலோ வெயிட்ல இருக்குது இந்த கடாய்.
ம்.
இதுவும் அதே 70 கிலோ வெயிட்ல இருக்கு.
ஆமாம் ஆமாம், செம்ம.
இது பாருங்க, இது ரெண்டும் பீடிங் கோசம் வச்சு இது ரெண்டு தான் சண்டை போட்டது.
ம்.
உடஞ்சது, ரெண்டுத்துக்கும் கொம்பு உடஞ்சிருச்சு. ஆனால் கொம்பு இது வந்துருச்சு கொஞ்சோண்டு, அது வரல.
ஓகே.
அவ்வளோதான் விஷயம். பீடிங் கோசம் வச்சிருக்கேன். இதை விட இதெல்லாம் பெருங்கடாயா இருந்தது.
ஆ.
இந்த கடாய்களை விட இதெல்லாம் பெருசாக இருந்தது. முடி எடுத்தா சின்னதாக தெரியுது, வேற ஒன்றும் கிடையாது.
சின்னதாக தெரியுது. இன்னைக்கு இப்போ உயிர் எடையில வந்து பார்த்தீங்கன்னா 60லேருந்து 70 கிலோ தரம்.
இது 70 மீட் பண்ணும், 70 மீட் பண்ணி வெளியே தான் இருக்கும்.
70 மீட் பண்ணும் தாரம்.
ஏன்னா நான் ட்ரையல் என்ன போட்டு காமிக்கிறேன், வாங்க வெளியே வெயிட்டில் வெயிட் காமிக்கிறேன்.
வெயில் போட்டுருவோம், போட்டு பார்த்துருவோம், போட்டு பார்த்துருவோம். நண்பர்களே, தரமான கிடாய்கள் பக்ரீத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே சேல் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஊரில் வந்து நிறையா நம்ம ஊர் நம்ம நாட்டு கிடாய்களும் நிறைய கிடைக்குது. ஆனால் ஒன்று கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்களன்னா நம்ம அவ்வளோ தூரம் போக தேவையில்ல, நம்ம திருநெல்வேலி வரையும் போக தேவையில்ல. நம்ம திருப்பத்தூர்லேயே இருக்குது, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்குது. அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் 35 கிடாய்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. நண்பர்களே பாருங்கள், தரமாக வளர்த்து வச்சிருக்காரு. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனு. நம்ம வரோம்.
கொம்பெல்லாம் கத்துனா ஒரு ஜான் 1.25 ஜானுக்கு மேலே இருக்கும் எல்லாமே. எல்லா ஆட்லேயும் கொம்பு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இல்லை ஒரே கொம்பு வந்து நல்லா
கொம்பு கொம்பு பிடிக்கிறதுக்கு வந்து அவங்க திருநெல்வேலியிலேருந்து ஆள் வர வச்சுருந்தீங்களா?
இல்லை, நானே உருவிட்டேன் எல்லாமே ஓன் நான் தான்.
நீங்கள் உருவீங்களா?
இது மொத்த டிசைன், இந்த செட்டு போட்டதும் சரி, தொட்டி எடுத்ததும் சரி, இந்த தீவன தொட்டி அழகு எல்லாமே ஓன் டிசைன் நான் தான்.
ஆ.
இந்த முடி வெட்டதும் சரி, கொம்பு உருவதும் சரி, எல்லாமே நான் தான்.
நீ
நம்ம கிட்ட ஒரு மொபைல் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆ.
அது உலகத்தில் இருக்கிற எல்லா வேலையும் நம்ம கற்றுக்கலாம்.
ஆ.
தேவையானதை மட்டும் கற்றுக்கணும், தேவையானதை கற்றுக்கூடாது.
Okay okay.
அந்த ஒரே அந்த மொபைலை ஒன்று வச்சு எல்லாத்தையும் நம்ம செய்யலாம். நீ யாரையும் தேடணும் அலையணும் இல்லை, மார்க்கெட்டிங் கூட ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா இந்த கடாயெல்லாம் நம்ம மார்க்கெட்டிங் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. பொருள் தரமாக இருந்தால் எங்கே தான் தேடி வருவாங்க.
கண்டிப்பா.
அதனால தான் நான் பொருளை தரமாக உற்பத்தி பண்ணுறேன். ஆட்டோமேட்டிக் கஸ்டமர் தேடி வருவாங்க. ஏற்கனவே என்கிட்ட வாங்கின நான் ஒரு 15 கஸ்டமர் இருக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்க ஃபோன் பண்ணாங்க. நான் ஒரு லாஸ்ட் பக்ரீத்துக்கு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி நீங்கள் கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான். ஏன்னா கடையில் உள்ள ஆளுங்க ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, அவங்களுக்கும் அதான் சொல்லியிருக்கேன். லாஸ்ட் 1 மந்த்துக்கு முன்னாடி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் புக் பண்ணால் அந்த கடாய் அவங்களுக்கு மட்டும்தான். 100 ரூபா இல்லை 5000 எக்ஸ்ட்ரா உயரத்துக்கு கொடுத்தா தரமாட்டேன், 50,000 நான் கூட தரமாட்டேன். ஒன்ஸ் ஒருத்தர் புக் பண்ணால் புக் பண்ண மாதிரி தான் இருக்கும், வேற கடாய் கிடையாது.
பாருங்க நண்பர்களே, 35 கடாய் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம 35 பேருக்கு கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், ப்ளஸ் வந்து திருநெல்வேலி போயிட்டு வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வாங்கலாம். வெளி மாநில ஆடுகள் எல்லாம் நிறைய இருக்குது. நம்ம ஊர் ஆடுகள் நம்ம இடத்துக்கு கரெக்டாக ஒத்து போகிற மாதிரி இருக்குது. ப்ளஸ் வந்து கரெக்டான தரத்தில் வந்து கிடாய்களை வந்து வளர்த்து வச்சுருக்காங்க. வெளி மாநில ஆடுகள் வந்து இன்றைக்கி ரேட்டு கம்மியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறோம். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிறதே பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு இருக்குங்க.
அடுத்து நெல்லூர் ஜிரிப்பியும் கர்நாடகா கோங்கும் வளர்க்கலான்னு இருக்கேன்.
ஆ.
நெல்லூர் ஜுரிப்பும் கர்நாடகா கோங்கும் வாங்கி வந்து அடுத்து அதையும் இது மாதிரி.
வாங்கிட்டு வரலான்னு இருக்கீங்க.